எனக்கு வந்து இந்த சைனீஸ் நூடுல்ஸ், அப்புறம் இந்த ஃபாரின் சைடெல்லாம் நூடுல்ஸ் இருக்கும், வெரைட்டி வெரைட்டி நூடுல்ஸ் வேறு வேறு பிராண்டில் இருக்கும். இங்கே நம்ம ஊர் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த இப்பி மேகி தான் வருது, வேறு எதுவும் வரமாட்டுது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நூடுல்ஸ்லாம் எனக்கு ட்ரை பண்ணணும், சாப்பிட்ணுன்னு ஆசை.
Hello friends, welcome back to Mama with Pattu. வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னை காமிக்காத, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஈவினிங்லேருந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோமோ அதுதான் வந்து இந்த மாமா வித் பட்டு சேனலில் பார்க்க போகிறீங்க. அப்புறம் வந்து மச்சி நிச்சி வந்து ஒவ்வொரு நாளும் ஒன்று கேட்டதுக்காக இன்றைக்கும் வந்து ஏதோ ஒரு ஸ்பெஷலாக, எனக்கு தெரியாது, உண்மையாலுமே எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறேன். ஏதோ வச்சுருக்காங்க, என்ன வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. பட்டு தான் இப்போ வந்து பண்ண போகிறாங்க. ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், பாருங்கள். ஓ, இது சும்மா இப்போ ஸ்நாக்ஸா?
ஸ்நாக்ஸ் என்ன நூடுல்ஸ் செய்யறான்னு சொல்லிட்டு இதை பொறிக்கிறேன்னு பார்க்குறியா?
என்ன நான் நூடுல்ஸ் நான் சொன்னேன், எனக்கு என்னன்னே தெரியாது.
இப்போ காமிச்சிட்டேன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நூடுல்ஸ்ன்னு. இது வந்து வேக வச்சு நூடுல்ஸ் வந்து பண்ண போகிறேன் இன்னைக்கு. பண்ணலாமா? அதுக்கு தான் தண்ணி வச்சிருக்கேன். இதை கொட்டி அப்படியே வேக வச்சு வனஜா வந்து காய்கறி வாங்கிட்டு வருவா. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டு இதில் இறங்கலாம், ஓகேவா?
ஓகே,
நம்மளுக்கு வந்து வாய் வந்து கம்முனே இருக்க மாட்டேது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வா புளியாங்கொட்டை எடுத்து போட்டு வரலாம் அப்படியே நாசுக்காக கேட்குறாரு அவரு.
ஆமா, போட்டு வந்தாதான் ஸ்நாக்ஸ் வாங்கி தருவா.
இப்போ வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லை.
ஸ்நாக்ஸ் இல்லை, ஃப்ரூட்ஸ் தான் இருக்கு. ஸ்நாக்ஸ் வேணும் காரசாரமா. ஸோ அதனால தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன்.
ம்
இப்போ இதில் வந்து சில்லி பவுட்ரும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிடணும், நல்லா காரமாக.
ம்.
இது வந்து பாப்பாக்காக பண்ணுறேன், பாப்பாக்காக பண்ணுற, பாப்பாக்காக பண்ணுறேன்னு இவளே சாப்பிட்றா அப்படின்னு மைண்ட் ஆயிசா
எல்லாரும் நினைப்பாங்க, நான் மட்டும் இல்லை.
எல்லாரும் நினைப்பாங்களா? சரி, இது வேக வச்சிடலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராசஸ், வேக வைக்கிறது.
ஓகே,
அதுக்கப்புறம் வெஜிடேபிள் கட் பண்ணி அப்படியே பொரியமாக பண்ணலாம்.
இப்போ ஸ்நாக்ஸ் அவனுக்கு கொடுத்துட்டியா? அவனுக்கு காரம் இல்லாமல் நெடி ஏற்பட்டு.
அவனுக்கு தனியாக கொடுத்துட்டேன், உப்பு மட்டும் போட்டு லைட்டா.
சரி, இது காரம், அதுதான் காரம்.
காரம்
இது நீங்களும் சாப்பிட வாங்க சொல்லு, சாப்பிட வாங்க சொல்லு.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். தெம்பா போயிட்டு அனல்ல வேவலாம்.
நூடுல்ஸ் கூட நீ வேகு.
சும்மா வஞ்ச வரல அப்படின்னு சொல்ல சொன்னான்.
நூடுல்ஸ் இந்த மாதிரிலாம் நூடுல்ஸ் வந்து பட்டுக்கு நான் தான் வந்து வடிக்க சொல்லி கொடுத்தேன். நிறைய பேர் வீட்டில் எல்லாம் வடிக்கவே தெரியாது.
Is it?
ஆமாம்,
எனக்கு வடிக்க தெரியாதுன்னு ஒரு நாளும் உன்கிட்ட நான் சொன்னதும் இல்லை, கேட்டதும் இல்லை.
இவர் அப்படியே இவர் கேட்ரிங் படிச்சுட்டு மெடல் வாங்கினார் இவர்.
எல்லாமே நானே என் சுய உழைப்பில் நான் கத்துக்கிட்டேன்.
நான் உனக்கு சொல்லி தரல இப்போ.
நான் வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணேன். இருந்தாலும் ஒரு டவுட் என்கிட்ட கிளாரிஃபை மட்டும் பண்ணேன்.
நான் சொல்லி கொடுக்கலனாக்க நீ பர்ஃபெக்டாக பண்ணிருப்ப.
பிரியாணியே பண்ணிடுவேன்,
பிரியாணி பண்ணிடுவேன்.
நல்லாவே பண்ணிடுவேன்.
நீ அங்கே வந்து தூங்க போகிற, நான் தானே தூங்க போகிறேன், உனக்கு என்ன?
அப்ப கொட்டட்டும், நான் தான் உட்காந்துங்க இருந்தேன். நான் கத்தலையே. நான் எதுக்கு கத்துறேன்? நீங்க தானே தூங்க போறீங்க, நான் தூங்க போறேன். உங்க உடம்பு தான் எரிய போகுது.
அதெல்லாம் எரியாது.
அவன் மாட்டை எடுத்து மிளகாத்தூள கீழே கொட்டுறான், நாங்கள் தானே தூங்க போறீங்கன்ற. என்ன சொல்றதுன்னு தெரியல.
அவன் எங்கேயா விளையாடி நடக்கட்டும், கம்முன்னு விடு.
மிளகாத்தூள் கொட்டிக்கின்னு விளையாடிங்க.
வச்சுன இங்கே வாயா, வா வா வா, இங்கே வா. என்ன பண்ண அங்கே?
கான் சிப்ஸில் இந்த மிளகாத்தூள்
என்ன பண்ண வச்சுன?
எடுத்து கொட்டி எங்கே பார்த்தாலும் பறந்து கட்டி. என்ன சொன்ன? கான் சிப்ஸா சாட்டா? கான் சிப்ஸா?
நூடுல்ஸ் வெந்துத்தா?
என்ன பட்ட?
வெந்துத்தான்னு கேட்டேன்.
என்ன வெந்து? நான் தான் வெந்துட்டேன்.
ஆனால் இல்லை.
நான் தான் வெந்து தண்ணீரை பாரு. அப்புறம் என்ன பண்றது? வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா இப்படிலாம் வெந்துதான் ஆகணும். நூடுல்ஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த வீடியோவில் கூட பிரியா பிரியான்ட்டு ஒரு டேஷு ஒன்னே கார்னர் பண்ணுது, அது என்னன்னு தெரியல.
என்ன பண்ணிட்டோம்? அது
நீ அதான் நீ சொல்கிறது நீ சொல்லிக்கினே தான் இருப்ப.
என்னுடைய பட்ட என்னுடைய முன்ஜென்ம பகையாளி நினைக்கிறேன்.
முன்ஜென்ம பகையாளின்னு நினைக்கிறேன். உனக்கும் என் பட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. என் பட்டு எது பண்ணாலும் எனக்கு பிடிக்கும், நான் எது பண்ணாலும் அவளுக்கு பிடிக்கும். ஸோ
இந்த நூடுல்ஸே கேவலம் பார்த்தாலும் பட்டுக்கு பிடிக்கும் இல்ல?
ஆமாம்,
என்னந்த
பிடிக்கிறவங்க வீடியோ பார்ப்பாங்க. எங்களுக்கு வந்து நல்ல மனசோட வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
என்ன சொல்றேன்? ஏன்னா எனக்கு தெரியல.
அவங்களுக்காக தான்
பேட் கமெண்டா?
நாங்கள் வீடியோ போடுறோம், சரிங்களா?
அதெல்லாம் நான் தொடச்சி விட்டு போயினே இருப்பேன்.
ஆமாம்,
என்ன கமெண்ட்னு சொல்லிடு.
ஒன்னே காரணம் பண்ணி பண்ணி பேசுது, லூசு முண்டம் முண்டை மாதிரி பேசுது, பைத்தியம் மாதிரி பேசுது அப்படின்னு.
என்னைய என்னையா?
ஆமாம்,
அது அவங்களுக்கே போய் சேரட்டும்.
என் பொண்டாட்டி யார் திட்டினாலும் சும்மா இருக்க மாட்டேன், அவ்வளோதான். சம்மு பண்ணிவிடுவோம் பிரியான்றவங்க.
எக்கு தேடுறோம் வத்சனுக்கு.
வட்சனுக்கு வந்து ஒயிட் நூடுல்ஸ், ஐ மீன் இந்த தனித்தூள்லாம் போடாமல் வெறும் டொமேட்டோ சாஸும் பெப்பரும் லைட்டாக போட்டு வட்சனுக்கு கொடுத்துருவேன். மீதி எல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம் காரம் சாரமாக.
காலு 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 சீடு.
என்னது என்னதுன்னு சொல்லு பஸ்லேருந்து. என்ன செய்யற ஆக்ஷனோட சொல்லுவான் என் பையன். என்ன செய்யற அப்படி கேட்பான், எங்க போற அப்படி கேட்பான். என்ன செய்யறவா? நூடுல்ஸ்.
உனக்கு தான்.
You want noodles?
உனக்கு
மாமா வை குப்பை
ஐயோ மிக்ஸி மேலலாம் ஏறக்கூடாது.
ஆமா.
எப்படி இருக்கு? சுடுதா?
நீ ஒரு நிமிஷம் வை, வேற நான் போய் உள்ள போய் பார்க்கறேன்.
சூடாக வச்சுக்கிறாரு. ஊது ஊது ஊது. நல்லா இருக்கா? சுடுதா?
சூடால வேலை வைக்கக்கூடாது.
நீ அதை சாப்பிடாத வனஜா, உனக்கு லைட்டா.
சாப்பிடல. ஐயோ, உனக்கு ஆள் இருக்கிற எடுத்து வாயில் வச்சுக்கிட்டா.
சூடால வாயில வச்சுக்காண்டா. சூடா வச்சுக்கூடாது. நல்லா இருக்குதா?
எனக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு கேள.
ஏதாவது
சாப்பிட்ற ஆசை தான். என்ன ஆசைன்னு கேளு, நியாயமான ஆசை தான்.
சொல்லு.
எனக்கு வந்து இந்த சைனீஸ் நூடுல்ஸ், அப்புறம் இந்த ஃபாரின் சைடெல்லாம் நூடுல்ஸ் இருக்கும், வெரைட்டி வெரைட்டி நூடுல்ஸ் வேறு வேறு பிராண்டில் இருக்கும். இங்கே நம்ம ஊர் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த இப்பி மேகி தான் வருது, வேறு எதுவும் வரமாட்டுது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நூடுல்ஸ்லாம் எனக்கு ட்ரை பண்ணணும், சாப்பிட்ணுன்னு ஆசை. வேறு வேறு மாடலில் இருக்கும், வேறு வேறு பிராண்டில் இருக்கும். அப்புறம் இந்த சைனீஸ் நூடுல்ஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும்.
போட்டேன்.
நான் அதெல்லாம் விரும்பி பார்ப்பேனா, எனக்கு அது பிடிக்கும் சாப்பிட்றது.
தலையில தான் ஓட்டிட்டு உனக்கு வந்து இப்படி போட்டா போட்டேன்.
அப்படியே காரம் சாரமாக இருக்கும் அந்த நூடுல்ஸ்லாம். எனக்கு வாங்கி கொடு அதெல்லாம்.
என் நம்பர் தான் போட்டேன்.
முதல்ல ரிவ்யூ சொல்லிட்டு வரேன்.
இல்லை அவனுக்கு கூட அவர் வாயில் வாங்க மாட்டார். அடுத்தது
உனக்கு வேணுமோடியா? காரம்
காரணம்லாம் அவன் சாப்பிடுவான். அதை
அது சொல்லிட்டே இருந்தது காரம்.
தட்டில் போடணுமா?
கொஞ்சோண்டு வை, அப்போ சாப்பிட்றான்னு பாரு.
அவனுக்கு வந்து ஒயிட் நூடுல்ஸ் கொடுத்துட்டேன், ஃபுல்லாக சாப்பிட்டான்.
ஏ அவர் காரமாக நல்லா இருந்தா பொருள் மட்டும் சாப்பிடுவார்.
ஆமாம் ஆமாம், சிக்கன் 65லாம் சாப்பிடுவான்.
ம்
உனக்கு ஒரு வா. ஏய் போதும் போடா. இந்தா சாப்பிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டாங்கோ.
நீ அதை சாப்பிட்டு வாங்கிக்கோ. ம்.
தூக்கலாகுது காரம். அங்கே பாரு அங்கே பாரு,
எப்ப பார்த்தாலும் இதை தோசினே இருக்கிறீங்களே, என்னதான் இது?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ
நம்மளுக்கு வந்து நூடுல்ஸ்னாலே வந்து பிரியம், நூடுல்ஸ் பிரியம். நான் வந்து
ஏம்மா?
ஆ டேய், தலு துலு.
அவன் ஒழுங்கா சொல்லுவான், வேணும்னே பண்றான்.
ஆமாம், நூடுல்ஸ் சொல்லு. சாப்பிடு சாப்பிடு. அப்பா காவை, அப்பா காவை. ஆ ஆ, ஐயோ அப்பா, அதான் இவர் கையில் வந்துதா? ஒன்றே ஒன்று எடுத்து வைக்கிறான் பட்டு. நான் வசன்னு ஊட்ட சொல்லும் போது தான் இப்போ பட்டு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம ஊட்டலையே அப்படின்ட்டு.
போடா. என் வீட்டுக்காரு நான் ஊட்டுறேன்.
எனக்கு
யாரு? என் ஹஸ்பண்ட்,
அப்பா.
என் வீட்டுக்காரு. என் பட்டு, என் பட்டு, என் பட்டு, என் பட்டு. உனக்கு இல்ல, என் பட்டு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் பட்டு. போடா. Veg noodles சூப்பராக பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு நைட் போச்சு, நல்லா காரசாரமாக சூப்பராக போச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye bye.